England versus India முதலாம் டெஸ்ட் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அன்பார்ச்சுனேட்லி இந்தியா நல்லா ஃபைட் பண்ணாலும் போட்டி இழந்திருக்காங்க. கடைசி நாள் ஆட்டத்தில் என்ன நடந்துச்சுன்றதை பேசுவோம் ஆக்ஷன் ரீப்ளேல. எங்களோட எங்க கமெண்ட்ரியோட ஆக்ஷன் கிங் அங்கே உட்காந்துட்டு இருக்காரு எங்களோட சென்னை ஸ்டுடியோஸ்ல. யோ மகேஷ், வணக்கம். Looking great buddy.
Thank you, thank you, thank you Muthu.
பா இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காரு. அதான் எடுத்தோட போட்டியில் என்ன நடந்துச்சுன்னு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக நாங்கள் ஸ்கோர் கார்டு எடுத்து காமிக்க கடமைப்பட்டிருக்கோம். கடைசி நாள் ஆட்டம் இங்கிலாந்துக்கு ஒரு பெரிய சேஸ், ஒரு ரெக்கார்ட் ரன் சேஸ் இருந்துச்சு. பட் வெற்றிகரமாக பண்ணாங்க. பென் டக்கெட் அசத்தல் செஞ்சுரி நூற்றி நாற்பத்தி ஒன்பது. அண்ட் கடைசியில் ஸ்டோக்ஸ் அவுட் ஆனப்போ சரி ஒரு சான்ஸ் இருக்கான்னு நினச்சா அதை இல்லைன்னு ஆக்கிட்டாரு ஜோ ரூட். அவரோட ஒரு handy thirty three Ben Stokes captain. அதுக்கப்புறம் ஜேமி ஸ்மித் நாற்பத்தி நாலு, ஆரம்பத்தில் கிராலி அறுபத்தி அஞ்சு. அடுத்தபடியாக போலிங் எடுத்து பார்த்தோன்னா ரெண்டு விக்கெட் பிரசித் கிருஷ்ணா, ரெண்டு விக்கெட் ஷார்துல் தாக்கூர், ஜடேஜா ஒரு விக்கெட் எடுத்தாரு. பட் பும்ராவை பிளே அவுட் பண்ணாங்க. அங்கே தான் இங்கிலாண்டோட வாய்ப்புகள் அதிகரிச்சிச்சு. பத்தொன்பது ஓவரில் ஐம்பத்தி ஏழு ரன்கள் கொடுத்தாரு, விக்கெட் எதுவும் எடுக்கவில்லை ஜஸ்பிரீத் பும்ரா. அண்ட் இறுதியாக என்டையர் டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சிருக்குன்றதால என்டையர் டெஸ்ட் மேட்சை ரீகால் பண்ணலாம். இதுதான் போட்டி சுருக்கம், இந்த நீண்ட நெடிய போட்டியோட போட்டி சுருக்கம். முதல் இன்னிங்ஸ்ல இந்தியா நானூற்றி எழுபத்தி ஒன்று, சுப்மன் கில் நூற்றி நாற்பத்தி ஏழு, பென் ஸ்டோக்ஸ் நாலு விக்கெட். பதிலுக்கு இங்கிலாந்து ரொம்ப பக்கத்தில் வந்தாங்க, ஆறே ரன் தான் டிஃபரன்ஸ். ஆலி போப் செஞ்சுரி, அஞ்சு விக்கெட் பும்ரா. செகண்ட் இன்னிங்ஸ்ல முன்னூற்றி அறுபத்தி நாலு அடிச்சாங்க இந்தியா, கே எல் ராகுலோட செஞ்சுரி. பட் கடைசியில் பென் டக்கெட் அடிச்ச செஞ்சுரினால அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க இங்கிலாந்து. ஓவராலாக ஒரு ஃபேசினேட்டிங் டெஸ்ட் மேட்சாக இருந்துச்சு யோ மகேஷ். அதாவது வெவ்வேறு கட்டங்களை நம்ம பார்த்தோம். இந்த டீம் ஒரு குத்துனா அந்த டீம் ஒரு குத்து. பட் கடைசியில் இங்கிலாந்து வேர் பெட்டர்ல.
Yes, I think they were the better team. Obviously favourites coming into the game அவங்க தான் இருந்தாங்க. ஏன்னா ஹோம் கண்டிஷன்ஸ் அண்ட் இந்த இந்த கிரவுண்ட்லேயும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. But saying that, I think இந்தியாவும் நல்லா டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. I think first day utter domination இருந்தது. பட் ஓவராலாக பார்க்கும்போது I think சுவாரஸ்யமாக இருந்தது. எஸ்பெஷலி ஒரு ஒரு டெஸ்ட் மேட்ச் வந்து டே ஃபைவ் வரைக்கும் லாஸ்ட்டாக எப்போ போச்சுன்னு எனக்கு தெரியல. அதுவும் லாஸ்ட் செஷன் வரைக்கும் போச்சு. அந்த விதத்தில் I think good quality cricket பார்த்தோம் ஃப்ரம் போத் this team.
நிச்சயமா குவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டாப் நாட்சாக இருந்துச்சு, அதில் சந்தேகமே வேணாம். எஸ்பெஷலி லாஸ்ட் டேன்னு வரப்போ நான் நினச்சேன் சரி பும்ரா கையில் இருக்குது, பால் வந்து புதுசாக இருக்குது, ஓப்பனிங்கில் ஒரு சில விக்கெட் எடுக்கலான்னு. பட் அங்கே ஒரு பக்கம் Crawley was crawling, but Duckett was running. என்ன மாதிரி ஒரு இன்னிங்ஸ் விளையாடினாரு பென் டக்கெட். இந்தியாவுக்கு எதிராக ஃபோர்த் இன்னிங்ஸில் டாப் ஸ்கோர் அடிச்சிருக்காரு. இதுவரை யாருமே எட்டாத உயரத்தை பென் டக்கெட் எட்டிருக்காரு. இந்தியாலையும் ஒரு ஹண்ட்ரட், இப்போ இங்கிலாண்ட்லேயும் ஒரு ஹண்ட்ரட், சமன் ஃபார் ஆல் ஃபார்மேட்ஸில்.
அப்சல்யூட்லி சார், செம்மையான ஒரு டேலண்ட்டு. ஆக்சுவலி இந்த இன்னிங்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆஃப் டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டும் நம்ம பார்த்தோம். In terms of shot selection நிறைய ரிவர்ஸ் ஸ்வீப் அகேன்ஸ்ட் ஜடேஜா பார்த்தோம். And also proper test test match பேட்டிங்கும் பார்த்தோம். இன் டர்ம்ஸ் ஆஃப் அந்த ஒரு ஃபர்ஸ்ட் செஷன் வந்து சீ த்ரூ பண்ணாரு, நல்லா போட்டிருந்தாங்க பும்ரா மற்றும் சிராஜ். அந்த ஒரு ஃபர்ஸ்ட் செஷன்ல வந்து ப்ராப்பராக ப்ரெஷர் சோக் பண்ணாரு.
ஸோ அந்த ஒரு டஃப் ஃபேஸை கடந்து வந்து அதுக்கப்புறம் அவரோட கேம் ஆடினதை நம்ம பார்த்தோம். பட் ஒன்ஸ் அந்த செட்டில் ஆகிட்ட அப்புறம் he was unstoppable. சிங்கிள்ஸும் எடுத்துக்கிட்டே இருந்தார், ஃபோர்ஸும் நடுவில் ஆடினார். அண்ட் ஃபோர்ஸ் அடித்ததும் பார்த்தீங்கன்னா அத்தன்டிக் கிரிக்கெட்டிங் ஷாட். ஸோ இது ரெண்டுமே ஒரு பிளேயர் பண்ணும்போது ஆஸ் அ போலிங் யூனிட் கஷ்டப்பட போறீங்க. அண்ட் அதுதான் நடந்தது. வித் லைக்ஸ் ஆஃப் பும்ராவே வந்து ஒரு மாதிரி அவர் சீ த்ரூ பண்ணாரு, எடுக்க முடியல ஈஸியாக. பட் ஓவராலாக செமையான ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ். இன்னொரு பக்கம் ப்ராப்பர் கேம் பிளான் இருந்தது முத்து. க்ராலி வந்து ஷீல்ட் பண்ணாரு இனிஷியலாக பும்ரா கிட்டேருந்து, நிறைய அவர் ஸ்ட்ரைக் எடுத்து ஆடினாரு. ஸோ அந்த விதத்தில் ஒரு ப்ராப்பர் டீம் மேனா டீம் மேனாக இருந்தார். அண்ட் ஒன்ஸ் அந்த ஒரு இனிஷியலான ஒரு பார்ட்னர்ஷிப் ஒன் செவன்ட்டி கிட்ட போச்சு போன அப்புறம் அதுவே ஒரு சரியான ஒரு ஃபவுண்டேஷன் லே பண்ணிச்சு மற்ற பேட்ஸ்மேனுங்களுக்கு.
அண்ட் அந்த ஹோம் பாய் ஜோ ரூட், அந்த ஒரு அமைதி இருக்குல்ல, நூற்றி அறுபது ஆவரேஜ் வச்சிருக்காரு வைல் ஃபோர்த் இன்னிங் சேசஸ் யோமி. இது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான வேலை, அவ்வளோ ஈஸியாக காட்டுறாரு. அதான் ஒரு சில விக்கெட்டுகள் அங்கே ஸ்டோக்ஸ் அவுட் ஆனார், அதுக்கப்புறம் ஸ்மித்தோட ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப், ஜஸ்ட் அந்த காமிங் பிரசன்ஸ் இருக்குல்ல, எதனால தான் ஒரு லெஜெண்ட் நிரூபிக்கிறார் ஒவ்வொரு முறையும்.
Absolutely, I think body language ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டெஸ்ட் கிரிக்கெட்ல. அண்ட் இவர் வந்த கட்டத்தில் வந்து ஒரு மாதிரி கேமுல வந்தாங்க இந்தியன் டீம். அதுக்கப்புறம் அவரும் பென் ஸ்டோக்ஸும் ஒரு மாதிரி நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் இருந்தது. பட் அந்த பார்ட்னர்ஷிப் போயிட்டு இருக்கும் போது ஜாலியாக ஆடினார் முத்து. ஒரு மூஞ்சில வந்து ஒரு ப்ரெஷர் தெரியல. He was in his own zone. I have been there, done that. எனக்கு வந்து ஃபோர்த் இன்னிங்ஸில் வந்து டீமை எடுத்துகிட்டு போய் வின் பண்ணி கொடுக்குறது கொடுத்து தான் பழக்கம். One four one fifty nine average வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த விதத்தில் ஃபண்டாஸ்டிக். அந்த அனுபவம் எவிடென்ட்டாக தெரிஞ்சுது. ப்ரெஷர் ஆகாமல், ரன் ரேட்லாம் பார்க்காம just he went through his business. Especially Jadeja ஒரு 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 க்ளோஸ் கால் இருந்தது. பட் அதெல்லாம் வந்து நிறையா மனசில் எடுத்துக்காம he just kept on going and ப்ரில்லியண்டான ஒரு ஹாஃப் செஞ்சுரியும் அடித்து மேட்சை வின் பண்ணி கொடுத்தாரு.
இந்தியாவை பொறுத்தவரை முதல் இன்னிங்ஸில் நம்ம பேசின விஷயம் அவ்வளோவா சப்போர்ட் இல்லை பும்ராவுக்குன்னு. இப்போ கடைசியில் ரெண்டு இன்னிங்ஸையும் பார்த்து முடிச்சிட்டோம் யோமி. இந்த பர்டிகுலர் இன்னிங்ஸில் Bumrah went wicketless, but Prasidh Krishna ரெண்டு விக்கெட்டோட சிப்பின் பண்ணார். எதுவுமே நடக்காதப்ப ஷார்துல் டாக்கூர் ரெண்டு விக்கெட்டு வாரண்டி பண்ணுதா அடுத்த டெஸ்ட்ல இவங்களோட இடத்த இந்த performances?
Depends on the wicket Muthu. கொஞ்சம் ட்ரையாக இருக்குது அப்படின்னா definitely I will go with another spinner. I don't think Shardul தாக்கூரை வந்து சுப்மன் கில் பார்க்குற விதம் வந்து I don't see it really positive. ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ஃபார்ட்டியத் ஓவரில் தான் போலிங் கொடுத்தாரு. பேட்டிங்லேயும் அவர் வந்து எக்ஸல் ஆகலை. Yes, towards the end second இன்னிங்ஸில் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. பட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கன்வின்சிங்கான ஒரு விக்கெட் இல்லை. பென் டக்கெட் வந்து கவர் டிரைவ்ல ஒரு விக்கெட் எடுத்தாரு. Down the leg Harry Brook, அது ஒரு விக்கெட் டேக்கிங் பாலே கிடையாது. ஸோ இந்த டீம்ல வந்து அவர் என்ன, அவரோட ரோல் என்ன அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஒரு போலிங் ஆல்ரவுண்டர் அப்படின்னா பேட்டிங்ல கான்ட்ரிபியூட் பண்ணல. ஸோ அந்த விதத்தில் I think probably I'll be tempted to go with either Arshdeep அவரோட இடத்துல, ஆர் விக்கெட் கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் ப்ராப்ளி குல்தீப் போவேன்.
ஏதோ ஒரு தீப்பு
ம் கரெக்ட்.
ஓகே, பட் பட் இந்த பர்டிகுலர் டெஸ்ட் மேட்ச்சில் கடைசியில் பார்க்கும்போது அந்த லோவர் ஆர்டர் கான்ட்ரிபியூஷனில் கான்ட்ரிபியூஷன் இல்லாதது யோமி எவ்வளோ பெரிய காரணம் டீம் இந்தியா தோத்ததுக்கு?
பிக் பிக் மேசிவ் மேசிவான ஒரு ஒரு டிஃப்ரென்ஸை உண்டாக்குச்சு. ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. And they were in that position, good பொசிஷனில் இருந்தாங்க. பட் ஃபோர் செவன்ட்டி, அதாவது ஒரு நூற்றி முப்பது ரன் கம்மி than what they could have achieved, makes a big difference for it. Especially நீங்கள் இங்கிலாந்து மாதிரி ஒரு டீப் பேட்டிங் ஆர்டர் உள்ள ஒரு டீமை வந்து நீங்கள் வந்து எதிர்கொள்ளணும், ஒரு அவங்கள தீ டக்குன்னு சுருட்டணும்னா உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா பிட் ஆஃப் ரன்ஸ் கண்டிப்பாக தேவை. ஒன்ஸ் அவங்க ஃபோர் செவன்ட்டிக்கு இங்கிலாந்து போலர் சுருட்டின உடனே இந்தியன் பேட்டிங்கை அவங்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு. சரி, இந்த பேட்டிங் லைன் அப் வந்து இது இத்தனைக்கும் உங்க டேல் அடிக்கல, அவங்க ஃபோர் செவன்ட்டி அடிச்சாங்கன்னா கண்டிப்பாக நம்மளாலையும் அது பக்கத்தில் அட்லீஸ்ட் போக முடியுங்கிற ஒரு நம்பிக்கை. I think போக போக இந்த ஃபைவ் டெஸ்ட் மேட்ச் சீரீஸ்ல இந்த லோவர் ஆர்டர் கான்ட்ரிபியூஷன் மிகப்பெரிய ஒரு டிசைடிங் ஃபேக்டர் இருக்கும். எந்த டீம் கான்ட்ரிபியூட் பண்றாங்களோ அவங்க தான் வந்து will be in a better position.
அதனால தான் இல்லை அதனால தான் நீங்கள் வந்து அர்ஷ்தீப்போ குல்தீப்போன்னு சொன்னப்போ நான் கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆனேன். ஏன்னா ஒரு நிதிஷ்குமார் ரெட்டி பெட்டர் எக்விப்டாக நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து அந்த ஒரு சில ஓவர்ஸ் தான், ஒரு பத்து ஓவர் தான் சீமர் கிட்டேன்னு வேணும்னா நிதிஷ் ரெட்டி அதை கொடுப்பாரு. வாஷிங்டன் சுந்தர் உங்களுக்கு ட்ரையராக இருந்ததுன்னா ஸ்பின் கொடுப்பாரு, அஸ் வெல் அஸ் பேட்டிங்கும் கொடுப்பாரு. இவங்களை கன்சிடர் பண்ணுவீங்களா?
சரி, இப்போ பும்ரா ஆடலன்னா நம்ம போலிங் போலிங்கை ஸ்ட்ரென்தன் பண்ணி ஆகணுமே, அது ஒரு ஃபேக்டரா இருக்கு. அண்ட் இந்த மேட்சே நம்ம பார்த்தோம் முத்து, இன் டேர்ம்ஸ் ஆஃப் போலிங்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. நம்ம பும்ரா நீங்க வந்து அந்த ஃபைவ் விக்கெட் ஆல் எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல, ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் தான் வந்து leads the way for the second innings. நீங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லயும் பாத்தீங்கன்னா அவங்கள வந்து அவ்வளோ பக்கத்துல கொண்டு வந்ததே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் நான் சொல்லுவேன். ஒரு கட்டத்துல வந்து அவங்கள த்ரீ ஃபிஃப்டில சுருட்டுற மாதிரி தான் இருந்தாங்க. அங்கேருந்து லோவர் ஆர்டர் லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேனே நீங்க எடுக்க முடியலன்னா then your bowling is weak. So நீங்க போலிங் டிபார்ட்மெண்ட்டையும் பார்க்கணும், விக்கெட் டேக்கிங் போலர்ஸ் இருக்கு, அவங்க தேவை. ஸோ அதுதான் நான் வந்து ஃபீல் பண்றேன். பேட்டிங் எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஜடேஜா வரைக்கும் உங்களுக்கு பேட்டிங் இருக்கு, கருண் நாயரும் இருக்காரு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் பேட்டர். ஸோ அந்த விதத்துல எனக்கு தெரிஞ்சு bowling department should be strengthen. So அதனால தான் I prefer a spinner or ஒரு வெரைட்டி உள்ள ஒரு அர்ஷ்தீப் சிங். ஏன்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸ் ரெண்டு பேருமே கொண்டு வராங்க, ரெண்டு பேருமே left handers, left arm bowlers. So ஒரு டிஃப்ரெண்ட் சேலஞ்ச் ஒன்று போஸ்ட் பண்ணும். அண்ட் இந்த போலிங் யூனிட்ல உங்களுக்கு வெரைட்டியும் வரும்.
நிச்சயமா. அண்ட் பர்டிகுலராக நம்ம வந்து டெஸ்ட் மேட்சோட கடைசி நாள் தோத்ததுக்கு ஓவராலாக சம்மப் பண்ணும்போது ஃபீல்டிங் எவ்வளோ பெரிய காரணமாக இருந்தது?
பிக்கெஸ்ட் கல்பிரிட் அது. செகண்ட் பிக்கெஸ்ட் வந்து நம்ம லோவர் ஆர்டர் கான்ட்ரிபியூஷன்.
சி, நம்ம இந்த மாதிரி ஒரு யங் சைடு அப்படின்னு சொன்னாலுமே பேட்டிங்ல டெஃபினெட்லி சேலஞ்ச் பண்ணாங்க. செமையான ஒரு effort, hats off to them. நாலு பேர் ஹண்ட்ரட் அடிச்சாங்க. போலிங்ல yes, still work in progress. அந்த ஒரு காம்பினேஷன் ஃபைன் பண்ணணும். But it just I think போக போக பெட்டர் ஆகுவாங்க ஒரு சிராஜ் மாதிரி players. But where they can actually compete and again with England சரிசமமாக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி அது ஃபீல்டிங் டிபார்ட்மெண்ட். ஏன்னா ஃபீல்டிங் பொறுத்த வரைக்கும் பிரிட்டி மச் நீங்கள் வந்து அது உங்கள் கையில் இருக்கு. ஏன்னா it's not like புரியுது, யங் யங் டீமு இங்கிலாந்து நிறைய பேர் ஃபர்ஸ்ட் டைம் போகிறாங்க, அதெல்லாம் ஓகே. பட் ஃபீல்டிங்க்கு வந்து இன்னி உங்களுக்கு வந்து ஆஃப் டேஸ் ஒரு நாள் இருக்கலாம், but throughout the entire match இருக்கிறது வந்து அதுதான் ஒரு டிசப்பாயின்மெண்ட். யசஸ்வி ஜெய்ஸ்வால் நாலு கேட்ச் விட்டாரு. ஸோ அது வந்து ஒரு அந்த ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் வந்து ஒரு ஆஃப் டே அப்படின்ட்டு டெஸ்ட் ஆஃப் பண்ணிட்டு போக முடியாது. It will and especially in places like England உங்களுக்கு கேட்ச் வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் இங்கிலாந்து மாதிரி இந்த பேட்டிங் லைனப்பில் வந்து நீங்கள் வர கேட்சை விட்டீங்கன்னா they will make make you pay and they have made them pay actually. India actually were po poised to win the game, but England வந்து வாய்ப்பு கிடைச்சது, அந்த வாய்ப்பை பியூட்டிஃபுல்லாக ப பயன்படுத்தினாங்க.
ஸோ செகண்ட் டெஸ்ட் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? இங்கிலாந்து ஒரு வெற்றியிலேருந்து வராங்க, கூடுதல் கான்ஃபிடன்ஸ், அண்ட் பர்மிங்ஹாமில் இந்தியா ஜெயிச்சதே இல்லை. So what are your expectations Yomi? And Bumrah விளையாடுவாரன்ற சந்தேகமும் இருக்குது.
Advantage அட்வான்டேஜ் ஸ்ட்ரைட்டாகவே இங்கிலாந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சரும் பேச்சு இருக்கு, அவர் திரும்ப கம்பேக் பண்ணுவாருன்னு. ஏற்க ஏற்கனவே இப்போ ஒரு கவுண்டி மேட்ச் ஆடி இருக்காரு, ஃபோர்டீன் ஓவர்ஸ் போட்டிருக்காரு. ஸோ அவருமே வந்தாருன்னா இந்த போலிங் லைன் அப் டெஃபினெட்லி இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ அண்ட் ஆல்சோ சொல்லவே தேவையில்ல, அவங்களோட பேட்டிங் லைன் அப் வந்து is really really strong. இன்னொரு பக்கம் பும்ரா மேபி அடுத்த மேட்ச் ஆடுவார். ஏன்னா பர்மிங்ஹாம் வந்து is known for the wicket to be கொஞ்சம் ஃபாஸ்ட் பேஸ்டாக இருக்கும். அதுதான் ஃபாஸ்டஸ்ட் இன் இங்கிலாந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அந்த மாதிரி ஒரு விக்கெட் இருந்தால் ப்ராப்ளி பும்ரா ஆடி ஆகணும். சப்போஸ் ஆடலைன்னா I think straight away England தான் favourites once again to win this game.
நிச்சயமா Yomi, action replay over the course of five days உங்ககிட்ட பேசினது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஹோப்ஃபுல்லி உங்கள் கம்பெனி நான் அடுத்த டெஸ்ட் மேட்ச்லையும் எதிர்பார்க்குறேன். இதோட ஆக்ஷன் ரீப்ளேயோட எபிசோட் முடிவுக்கு வருது. அடுத்த டெஸ்ட் மேட்ச் ஜூலை ரெண்டாம் தேதி மத்தியானம் ரெண்டரைக்கு நாங்கள் ஆஜராயிருவோம். ஸோ ரெண்டாவது டெஸ்ட்டில் எங்களை சந்திக்கலாம் நீங்கள் ஜியோ ஹாட் ஸ்டாரில் எக்ஸ்க்ளூசிவாக லைவா. இப்போதைக்கு யோமி ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது யோ மகேஸ்வர், நான் முத்து. நன்றி, வணக்கம்.